9 இன்ச்சில் வந்துடும். 9 Inch Android.
9 inches.
இது வந்து பார்த்தீங்கன்னா 464 வரும்.
ஓகே.
1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு வந்துடும். இது 3500 ரூவா ஸ்டார்டிங் இருக்குது. ஸ்பீக்கர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் ஸ்டார்டிங் இருக்குது. 550 ரூபா வரும். பேர் ரெண்டு பீஸ் 550 ரூபான்னு ஸ்டார்டிங் இருக்குது.
550 ரூபா.
இதில் உங்களுக்கு 6 இன்ச்சு இருக்குது, ஓவல் சைஸும் இருக்குது. நமக்கு வண்டிக்குள்ள ஹெட்லைட்டு உங்களுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோடது வரும்.
ஹெட்லைட்டு.
ஸ்கார்பியோ டைப் 2 மாடல் வரும்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்ப்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரும் செட்டு. நார்மலாக இருக்கும் ஹாலோஜன். இது வந்து பார்த்து எடுத்திங்கன்னா 550 ரூபா வரும். Indicator type, indicator park with fog 3 line வரும்.
indicator
இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டியோட சீட் கவர்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே இருக்குது.
சீட் கவர்
800 ஆல்டோ ஜென் இந்த மாதிரி வண்டிக்கு வாங்கினா வெறும் 1500 ரூபா தான் ஃபுல் செட்டு வரும். நெக்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேபாள் லெதர்னு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரும்.
2500 ரூபா தான்.
500 ரூபா தான். நம்ம வெளியே தைச்சு போட்டால் 7 ரூபா மேலே வரும்.
ஓ,
வண்டிக்கு தானே ஆம்ரெஸ்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 600 ரூபா வரும்.
600 ரூபாவா?
இந்த 600 ரூபா தான். பார்த்தீங்கன்னா மிரர், சைடு மிரர்ஸ் இது பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் நல்லா அவைலபிள் தான்.
ஓ, சைடு மிரர்.
ஆல்டோ 800 ஜென்னு ஸ்விஃப்ட்டு ரிட்ஸு எல்லா வண்டிக்குமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் 350 ரூபா நம்ம ஸ்டார்டிங் ஆகும்.
ஹலோ ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா உக்கடத்தில் இருக்க ஒரு சூப்பரான கார் அக்சசரி ஷாப் தான் வந்திருக்கோம். S2 car accessories தான். ஸோ இந்த ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to Z வந்து எல்லாமே கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கேட்கலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்குண்ணா. சொல்லுங்க.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் உங்களோட ஷாப் நம்ம வந்து போட போகிறோம்.
சரிண்ணா.
ஃபர்ஸ்ட் டைம் யாராவது பார்க்கணும் தான் நம்ம ஷாப்போட அட்ரஸ் லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
இது உக்கடம் ஓல்டு மார்க்கெட்டு, பழைய மார்க்கெட், எம்எம்ஏ மார்க்கெட்டும்பாங்க. இதில் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம ஷாப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 122 S2 car care 122 stall number.
Okay, S2 car care. Okay, இங்கே நம்ம என்ன மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம்?
ஆமாம்,
கார் கூட எல்லாம் பண்ணிட்டு இருக்கோமா?
காருக்குள்ள எல்லா ஐட்டம்ஸும் நம்மகிட்ட கிடைக்கும். Seat cover, Android stereo, அந்த மாதிரி light, horn light, set, camera எல்லாமே கிடைக்கும்.
okay
இந்த மாதிரி
ஓகே, நம்ம கிட்ட ஆண்ட்ராய்ட்ஸ்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 3500 தான் நமக்கு ஸ்டார்டிங் இருக்குது.
3500லேருந்து இருக்குது. அதுலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது.
ஸ்டார்டிங் இருக்குது. ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா வண்டிக்கும் இருக்குது.
ஓகே, ஸோ அதெல்லாம் ஒன்று ஒன்று பார்த்துலாமா?
பார்த்துலாம்.
ஓகே, இதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் வண்டி வச்சிருக்கீங்களோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் யாராவது வண்டி வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும்போது என்னென்ன அக்சசரிஸ்ன்றதை வாங்க போய் பார்க்கலாம்.
நம்மகிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சில் வந்துடும்.
9 இன்ச்சஸ்.
9 இன்ச் ஆண்ட்ராய்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 464 வரும்.
ஓகே.
1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு வந்துடும். இது 3500 ரூவா ஸ்டார்டிங் இருக்குது.
ஓ, இந்த சிஸ்டம் தான் 3500 ரூபா.
3500 ரூபா.
ஓகே
இதுலேருந்து நமக்கு இனி வேரியண்ட்டு தருவோம், அவங்க செப்பரேட் செப்பரேட் வேலை எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே, இதோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
3500 ரூபா நமக்கு ஸ்டார்டிங் இருக்குது. இது ஸ்பீடெல்லாம் இருக்குன்னா 4 GB 64.
Okay.
Android version பார்த்தீங்கன்னா 12 வரும்.
ஓ, நம்மகிட்ட பேசிக்காகவே 464 தான் வருது.
ஆமாங்க.
ஓகே ஓகே, சூப்பருங்க. நெக்ஸ்ட் இதில் நெக்ஸ்ட்டுன்னு
இது நெக்ஸ்ட் பிராண்ட் போயிட்டோன்னா நமக்கு டைமண்டோடது இருக்கும்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சு வரும். ஆப்பிள் கார்ப்ளேயோட வரும்.
ஓகே.
இதுவுமே 1 இயர் வாரண்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 128 வரும்.
ஓ, 6 128.
128.
ஓகே. இதோட ப்ரைஸ் என்னென்ன வருது?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 6500 வரும்.
6500.
6500.
இப்போ இதை ரீப்ளேஸ்மெண்ட்டு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்
இப்போ எதனா ப்ராப்ளம் இங்கேயே வந்துடலாமா எப்படின்னு?
ஆமாம், இங்கேயே வந்துக்கலாம். அப்படி வந்து மாற்றிக்கலாம்.
இங்கேயே வந்துடலாம்,
இல்லைன்னா உங்களுக்கு கொரியரும் பண்ணிக்கலாம்.
கொரியர் பண்ணிக்கலாம்.
கொரியர் ஆப்ஷன் இருக்குது.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
அடுத்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து கார்ப்ளே வருது. கார்ப்ளே ஃபங்க்ஷனோட வரும்.
ஓகே.
இது 464 தான். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 12 வரும். இது 1 இயர் வாரண்டி இருக்குது. ஆப்பிள் கார்ப்ளேயோட வரும்.
ஆப்பிள் கார்ப்ளேயோட வரும்.
ஆப்பிள் கார்ப்ளேயோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5500 ரூபா வரும்.
ஓகே. 5500 ரூபா தான்.
5500 ரூபா.
ஓகே. நம்மகிட்ட லோ பட்ஜெட்லேயே நிறையா இப்போ சிஸ்டம் இருக்குது.
அந்த மாதிரி நிறையா இருக்குது. நிறைய பிராண்டில் இருக்குது, நிறையா நேமில் இருக்குது.
ஓகே.
இப்போ எல்லாமே காட்ட முடியாது. இப்போ வீடியோ இருக்குன்னா உன்னோட தனித்தனியாக காட்டுறோம்.
ஆமாம், ஒன்று ஒன்றா காட்டுறோம். ஓகேண்ணே.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்குது central lock.
Central lock
Central lock பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2800 ரூபா வரும்.
2800 பண்ணிகிட்ருக்கோம்.
2800 ரூபா 4 டோருக்கு ஒரு 4 சேனலுக்குமே வந்துடும்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணே. நம்மகிட்ட ஸ்பீக்கர்லாம் இருக்காண்ணே?
ஸ்பீக்கர் இருக்குது, ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பீக்கர் ஐட்டம். ஸ்பீக்கர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சில் ஸ்டார்டிங் இருக்குது. 4 இன்ச்சு இருக்குது.
4 இன்ச்சஸா?
ஆமாம், 4 இன்ச்சு சோனியில் வரும். First Copy 1 year வாரண்டியோட வந்துடும்.
okay. ஓ, அதுவும் 1 இயர் வாரண்டி கொடுத்துட்றீங்க.
1 இயர் வந்து மாதிரி. இது பார்த்தீங்கன்னா 550 ரூபா வரும்.
ஓகே.
பேர் 2 பீஸ் 550 ரூபான்னு ஸ்டார்டிங் இருக்குது.
550 ரூபா.
இதில் உங்களுக்கு 6 இன்ச்சு இருக்குது, ஓவல் சைஸும் இருக்குது. ஓவல் சைஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1200 ரூபா வரும்.
ஓ, ஓவர் சைஸ். இதுக்கும் அதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
இது வந்து டேஷ்போர்டில் வர்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேடில் வரும்.
ஓ, சைட் டோரில் மாதிரி வரும்.
டேஷ்போர்ட் பேடில் வரும். இதில் உங்களுக்கு டோரில் வர்றது 6 இன்ச்சு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வேறு கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்டெக்கில் இருக்கும்.
ஓ, வெல்டெக்கு.
வேல்டெக்கில் இருக்குது, எம்ஓ டிரைவ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா வரும். 6 இன்ச் எடுத்திங்கன்னா வேல்டெக்கில் 1000 ரூபா வரும்.
ஓகே.
எம்ஓ டிரைவில் இருக்குது. இது எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1100 ரூபா வரும்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்ருக்குறோம்.
நம்மகிட்ட இந்த மாதிரி சப் ஊஃபரு இல்லை அண்டர் சேஸில் வர அந்த இதுலாம் இருக்காண்ணே?
எல்லாமே இருக்குண்ணா. சப் ஊஃபர் இருக்குது, அண்டர் சர்வீஸ் இருக்குது, டிக்கியில் வைக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே.
அடுத்து போனீங்கன்னா டிவிஆர் கேமரா, ரெக்கார்டிங் கேமரா.
ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு உள்ள கேமரா, 3 கேமரா வந்துடும்.
3 கேமரா.
ஆமாங்க, இது முன்னே ஃப்ரண்ட் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம், பேக் ரிவர்ஸ் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம், உள்ளேயும் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓ ஓ, இதில் என்ன ப்ரைஸ் வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3200 ரூபா வரும்.
ஓ, 3200 ரூபாலே உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாம் வந்துடுது.
3200 ரூபா வரும். 3 கேமரா வந்துடும்.
ஓகே. இதுலேயே இப்போ நம்ம டிவிஆர்ல நிறைய வச்சுருக்கீங்களா எப்படின்னு?
டிவிஆரில் சிங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் மட்டும் ரெக்கார்டு பண்ணால் தனியாக இருக்குது.
ஓ,
ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் தனியாக வேணும்னா தனியாக இது பண்ணிக்கலாம். அது வைஃபை கனெக்ஷனோட வந்துடும்.
ஓகே.
நம்மளை ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம மொபைல்லையும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோண்ணா வருது?
இது வந்து பார்த்தீங்கன்னா 2100 ரூபா வரும்.
ஓ, 2100 ரூபா தான் வருது.
2100 ரூபா தான். நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வண்டிக்குள்ளே ஹெட்லைட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோடது வரும்.
ஹெட்லைட்டு.
இது ஸ்கார்பியோ டைப் 2 மாடல் வரும்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டு பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரும்.
2500.
500 ரூபா. லெஃப்ட் ரைட் ரெண்டும் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா தான்.
ஓகே. இதில் இப்போ நியூ மாடல் வருதுங்களே, அதுவும் நம்மக்கிட்ட இருக்குங்களா?
அதுவும் நம்மகிட்ட அவைலபிள் தான். இது மாதிரி எல்லா வண்டிக்குமே நம்மகிட்ட வரும். இது வந்து ஸ்கார்பியோ.
இப்போ இது சாம்பிள் நம்ம எடுத்து காட்டுறோம்.
ஆமாம், சாம்பிள் மட்டும் போய் எடுத்து காட்டுறோம். இது வந்து டவேராவோடது.
ஓ
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே வரும். ஆல்டோ, ஸ்விஃப்ட்டு, ரிட்ஸு எல்லா வண்டிக்குமே இருக்கும். மேக்ஸிமம் எல்லா வண்டிக்கும் நம்மள்ட்ட கிடைக்கும்.
ஓ, மேக்ஸிமம் அந்த ரெட்ரோ வண்டி இப்போ பழைய வண்டியில் நமக்கு இருக்கும், புது வண்டிக்கும் எல்லாமே இருக்கும்.
எல்லா வண்டிக்குமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். எல்லா வண்டிக்குமே இருக்குது.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரும் செட்டு.
ஓகே.
அது ஆமாம், அது பார்க்கிங் வரும், வித்து சென்டர் ஃபோக்லாம்பு வரும்.
ஓ, 450 ரூபா தான்.
ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு 450 ரூபா ஸ்டார்டிங்.
ஓகே.
இது கம்பெனி டைப் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும் ஹாலோஜன். இது வந்து பார்த்து எடுத்திங்கன்னா 550 ரூபா வரும்.
ஓ, இது ஓகே.
இது ஸ்விஃப்ட்டு, ரிட்ஸு, எர்டிகா அந்த மாதிரி எல்லா வண்டிக்குமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். இது எல்லாம் கிடைக்கும்.
சூப்பர்.
அது போக பார்த்தீங்கன்னா indicator type, indicator park with fog 3 line வரும்.
indicator
இது வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபா செட்டு, 1100 ரூபா வரும்.
1100 ரூவா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டி பார்க்கலாம். இது தனியாக ஸ்பெசிஃபிக்காக வரும். இது பார்த்தீங்கன்னா ஆல்ட்டோடது வரும்.
ஓ
அது பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோடது இருக்கும். இந்த மாதிரி வண்டிக்கு தனியாக ஸ்பெசிஃபிக்காக தனியாக வேணால் தனித்தனியாக இருக்குது.
ஓ, தனித்தனியாக இது பண்ணிக்கலாம்.
ஆலோஜன்லேயே உங்களுக்கு வந்துடும்.
காமனாக போகிறதுக்கு இல்லாமல் வண்டிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக வர மாதிரியே இருக்குது.
தனியாகவும் இருக்குது. வண்டிக்கும் ஸ்பெசிஃபிக்காக நம்மள்ட்ட இருக்குது. எல்லா வண்டிக்கும் இருக்குது. சைலோ, பொலிரோ, ஸ்கார்பியோ இந்த எல்லா வண்டிக்குமே நம்மள்ட்ட இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருந்து நான் வரும் நமக்கு ஸ்டார்டிங்?
இது வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஆல்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபாயில் ஸ்டார்டிங் இருக்குது.
ஓ, 650 ரூபா வந்து ஸ்டார்டிங்கு.
650 ரூபா, ஸ்கார்பியோடது 700 ரூபா, சைலோடது 900 ரூபா, டவேரோடது 1000 ரூபா. அந்த ரேஞ்சில் எல்லா வண்டியிலுமே இருக்குது. நம்ம வீடியோவில் ஃபுல்லாக காட்ட முடியாது, அதனால் முடிஞ்ச அளவு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறோம்.
பட் விலைலாம் ரொம்ப அதிகமாக இருக்காது, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இது தான் இருக்கும்.
எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் என்ன வேணாலும் நம்பர் கீழே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் கூப்பிட்டு நீங்கள் கேட்டுக்கலாம், விசாரிச்சுக்கலாம்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாடி கவர்.
பாடி கவர்
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே நம்மகிட்ட அவைலபிள்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஜென்னு, ஆல்டோ இந்த மாதிரி எல்லா வண்டிக்குமே இருக்குது. இன்னோவா, ஸ்கார்பியோ எல்லா வண்டிக்கும் இருக்குது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ரூபாலேருந்து நம்மள்ட்ட இருக்குது.
550 ரூபாலேருந்து இருக்குது.
550 ரூபாய்க்கு ஃபுல் கவர் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது.
இது எப்படின்னா இது வாட்டர் ப்ரூஃபா இல்லை டஸ்ட் ப்ரூஃபா?
இது வந்து டஸ்ட் ப்ரூஃப்னா இதில் வாட்டர் ப்ரூஃப்னா வாட்டர் ப்ரூஃப் இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஆல்டோ 800 ஜென் அந்த மாதிரி வண்டி எடுத்திங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து நமக்கு ஸ்டார்டிங் இருக்குது வாட்டர் ப்ரூஃப் கவர்.
ஓகே ஓகே. ஆனால் நம்மக்கிட்ட எல்லா வண்டிக்கும் இருக்குது.
எல்லா வண்டிக்குமே அவைலபிள் தான்.
ஓகே. இப்போ இதெல்லாம் கொரியர் கேட்டால் பண்ணுவீங்களா?
இது கொரியர் பண்ணிக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம்.
கொரியர் பண்ணி கொடுத்துக்கலாம். கொரியர் சார்ஜ் மட்டும் ஆட் ஆகும். நம்ம அதை கொரியரே பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா வண்டியோட சீட் கவர்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே இருக்குது.
Seat cover
இது 800 ஆல்டோ ஜென் இந்த மாதிரி வண்டிக்கு வாங்கினா வெறும் 1500 ரூபா தான். ஃபுல் செட்டு வரும்.
full set
front back எல்லாமே சேர்த்து 1500 ரூபா தான்.
1500 ரூபா.
1500 ரூபா ஃபுல் செட்டு வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. இதில் இப்போது டிசைனிங் கலர்ஸ் கேட்டால் எல்லாமே இருக்குமா?
கலர் இதில் ஒரு 5-6 கலர் வரும்.
ஓகே.
நம்ம பேட்டர்ன் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு மாடலில் வரும். கஸ்டமர் எது கேட்கணும் அந்த கலரில் நம்ம கொடுத்துடலாம். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1500 ரூபா. இதுக்கு நெக்ஸ்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேபாளில் இருந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா வரும்.
2500 ரூபா தான்.
500 ரூபா தான். நம்ம வெளியே தைச்சு போட்டால் 7 ரூபா மேலே வரும். அதே கவர் தான் நம்ம வெறும் 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ,
பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம்.
சூப்பர்ண்ணே. இந்த ஃபிட்டிங்லாம் எப்படிண்ணா இருக்கும் இது நம்மகிட்ட?
இது ஃபிட்டிங் பக்காவாக இருக்கும். நம்ம பின் பண்ணிக்கிற மாதிரி வரும்.
ஓகே. இப்போ இதுலேருந்து நெக்ஸ்ட்டு கேட்டாங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக கேட்டாங்கன்னா தச்சு போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் இது காஸ்ட்டே வேணால் நம்ம தைச்சு போட்டுக்கலாம். அது நீ வண்டி கொண்டு வரதா அடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ரெடிமேடு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 1500 2500 வரைக்கும் இருக்குது.
ஓகே சார். இப்போ இந்த சீட் கவர் சிஸ்டம் இதெல்லாம் வந்து வாங்க நம்ம ஷாப்பில் வாங்குறாங்க. இப்போ மாட்டணும் அப்படின்னா எங்கன்னா போய் மாட்டணும்?
ஆமாண்ணா, மாட்டுறதுக்கு இங்கே ஆள் இருக்காங்க.
இங்கே மாட்டுறீங்களா?
இங்கே நீங்கள் மாட்டிக்கலாம். ஃபிட்டிங் சார்ஜ் மட்டும் தந்தீங்கன்னா இங்கே நீங்கள் எல்லாமே மாட்டிகிட்டே போய்க்கலாம்.
நம்மகிட்ட ஆளும் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே ஆள் இருக்குது, நம்மள்ட்டே மாட்டிக்கலாம்.
ஓகே. நம்மகிட்ட சீட் கவர்லாம் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கா எப்படி? இல்லை இங்கே இருக்கிறதானா?
எல்லாம் இருக்குது. ஆமாம், இது உங்களுக்கு பல டிசைனில் வரும். கலர் நிறைய 5-6 கலர்ஸ் வரும். டிசைனும் மாற்றம் வரும். எல்லா வண்டிக்குமே இருக்குது.
ஸோ நம்ம வந்து இப்போ வீடியோக்காக 1 2 சும்மா சாம்பிள் காட்டுறோம்.
ஆமாம், சாம்பிள் போய் காட்டிட்டு வரும்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஆர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா போலோ ஆர்னு.
6
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் செட்டே பார்த்தீங்கன்னா 250 தான் வரும்.
250 ரூபா.
250 ரூபா தான் செட்டே. போலோ டைப்பில் வரும். போலோ வெண்டாக்கெல்லாம் வரும். இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக நீங்கள் போனீங்கன்னா இது 550 ரூபாவில் இருக்குது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 550 ரூபா தான் வரும்.
550.
கரெக்டாக ஆர்னு. இது நல்லாயிருக்கும்.
ஓகே.
சவுண்டுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கிளாரிட்டியாக இருக்கும். அடுத்து வந்து போலோ டைப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போலோவில் இன்னொரு மாடல் இந்த கலர்ஸில் வரும். இந்த கலர்ஸில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 450 ரூபா வரும்.
450. ஓகே.
எக்ஸ்ட்ரா லைட்டு பார்த்தீங்கன்னா 750 ரூபா வருது.
ஓ, இதுக்கெலாம் இது எந்த எப்படி நான் யூஸ் பண்ணுறது? இந்த
இது டிம்மம் பிரைட்டோட வந்துடும்னா ஹெவி டூம் தான் இது. நீங்கள் எவ்வளோ வாட்ஸ் பல்ப் வேணாலும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ஓகே
இது டிம்மம் பிரைட்டும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு 750 ரூபா வரும் செட்டு பேரு.
ஓகே.
நம்மகிட்ட லைட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிடச்சிரும்.
லைட்டு ஆர்ம்ஸு எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மாதிரி வைப்ரோசோனிக் இந்த மாதிரி ஹார்ன் எடுத்தீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ரூபா வரும்.
450 ரூபா.
வைப்ரோசோனிக் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரும்.
ஓகே.
இதில் நீங்கள் ஹார்ன் போக உங்களுக்கு டோர் கார்ட்ஸு, வண்டியில் வைக்கிற டோர் கார்ட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் வரும்.
ம் ம். 100 ரூபா.
100 ரூபா தான் டோர் கார்ட்ஸ். இது மாடல் எல்லாமே 100 ரூபா தான். இந்த 3Rல எடுத்திங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா வரும்.
ஓகே.
அது இன்னுமே கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓ
அப்புறம் ஸ்டேரிங் நாப் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஸ்டேரிங் நாப் தான். எல்லா வண்டிக்குமே நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரும்.
250 ரூபா.
ஆமாம். அப்புறம் இது gear knob, crystal gear knob இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபா தான். 200 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது. இந்த மாடல் எல்லாம் எடுத்திங்கன்னா மோமோடது 450 ரூபா வரும்.
ஓகே
பர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே
150 ரூபா, 200 ரூபா பேப்பி அந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. நேச்சர்ஸ் ப்ரா, மைட்டூன் ரேஸ் அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஓகே.
அப்புறம் இது வந்து 3R mirror double side ஷோமார்க் mirror மாட்டுவாங்க, பிளைண்ட் ஸ்பாட் மிரர்ம்பாங்க.
ஓ
இது வந்து எல்லா வண்டிக்குமே மாட்டிக்கலாம். அது வந்து ஸ்பேர் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான்.
350 ரூபா.
350 ரூபா தான்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வர மேட்டு 4D மேட்டும்பாங்க.
மேட்டு
இதில் வந்து மேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 வேரியண்ட் இருக்குது. 4D, 5D, 7D அந்த மாதிரி நூடுல்ஸ் மேட்டு 4 வேரியண்ட் இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா மேட்டு வெறும் 500 ரூபா தான்.
500 ரூபா.
5 பீஸு சேர்த்துமே வெறும் 500 ரூபா தான் வருது உங்களுக்கு.
ஓ ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 4D, 5D பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு திக்னஸாக இருக்கும். இது வந்து 7D.
70.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1300 ரூபா வரும் செட்.
1300 ரூபா தான். ஓகே. இதில் நமக்கு நான் எல்லா மேட்டுமே நமக்கு கிடச்சிரும்.
எல்லா மேட்டுமே நம்மள்ட்ட இருக்குது, எல்லா வண்டிக்குமே போட்டுக்கலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்ப்ரெஸ்ட், வண்டிக்கு தானே ஆம்ப்ரெஸ்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 600 ரூபா வரும்.
600 ரூபா.
இந்த 600 ரூபா தான்.
ஓகே.
எல்லா வண்டிக்குமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். யூனிவர்சல் மாடல் தான்.
ஓ
இதில் 3 வேரியண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 950 ரூபா வரும். இதுவுமே உங்களுக்கு 950 ரூபா தான்.
950.
கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும், கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம மேலே தூக்கிக்கிற மாதிரி வரும்.
ஓ
எல்லா வண்டிக்குமே யூனிவர்சல் தான். இதுக்கு அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஆம்ப்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபா வரும்.
1100.
100 ரூபா. இது வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டில் வேணும், வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம்.
ஓ ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிரர், சைடு மிரர்ஸ். இது பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் நம்மளோட அவைலபிள் தான்.
ஓ சைடு மிரர்
ஆல்டோ, 800, ஜென்னு, ஸ்விஃப்ட்டு, ரிட்ஸு எல்லா வண்டிக்குமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் 350 ரூபா நம்ம ஸ்டார்டிங் ஆகும். நீங்கள் ஆல்டோ மிரர்லாம் எடுத்தீங்கன்னா 350 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது நம்மள்ட்ட.
350 ரூபா. இப்போ டிசைரு அந்த மாதிரிலாம் வண்டிக்கலாம்.
டிசைர்லாம் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு 550 ரூபா, 650 ரூபா அந்த மாதிரி வரும். மாடலுக்கு தகுந்த மாதிரி வரும், வேரியண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
இது நார்மலு. மோட்டரைஸ்டுனா
மோட்டரைஸ் எடுத்திங்கன்னா 1300 ரூபா வரும். ஸ்விஃப்ட்டோட எடுத்திங்கன்னா 1300 ரூபா வரும்.
அவ்வளோதான்.
இனோவாக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1400 ரூபா வரும்.
ஓ இன்னோவாக்கு 1400 தான் motorised.
1400 ரூபா single piece motor type LED டைப்போட வந்துடும் உங்களுக்கு.
அது எப்படின்னா அது மோட்டர் அது உள்ளே வருமா அது?
உள்ளே அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று உங்களுக்கு வண்டிக்குள்ளே ஃபங்க்ஷன் இருக்கும். நீங்கள் மோட்டர் மட்டும் ஆன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே கீழே ரொட்டேட் ஆகும், இண்டிகேட்டரோட வந்துடும்.
Okay okay. இப்போ நம்ம மிரர் உடஞ்சிட்டா மட்டும் இந்த மிரரை மாட்டினா போதும். மோட்டரைஸ் அந்த வண்டியில இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகிடும்.
அது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகிரும், அவ்வளோ.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரைன் வைசர். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே இருக்குது. 4 பீஸ் இருக்குது, 6 பீஸ் வர மாதிரி இருக்குது. எல்லா வண்டிக்குமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். இதுக்கு 800லேருந்து எல்லா வண்டிக்குமே இருக்குது. இனோவா எல்லா வண்டிக்கும் இருக்குது. இது 4 பீசஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரும் ஸ்டார்டிங்.
400 ரூபா தான்.
400 ரூபா தான் ஸ்டார்டிங்கு. வந்துட்டு பிரிண்டோட வந்துடும். ஐஎம் குவாலிட்டி உடையாது, கொஞ்சம் குவாலிட்டியும் நல்லா இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து வளைச்சிக்கலாம்.
வளையும் உடையாது, ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அந்த வண்டியோட பிரிண்டோட வந்துடும்.
ஓ,
இது வந்து சாண்ட்ரோடது. அப்புறம் சாண்ட்ரோ நேமோடய கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
இப்போ இதெல்லாம் எவ்வளோண்ணா நீங்கள் கையில் வச்சுருக்கிறது?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோவில் எடுத்திங்கன்னா 400 ரூபா தான்.
400 ரூபா தான்.
ஸ்டார்டிங்கே 400 ரூபா தான்.
இப்போ டிசைரு ஷிஃப்ட்டுக்கெலாம் எடுக்கிற மாதிரி தான்
டிசைர் ஷிஃப்டெல்லாம் எடுத்திங்கன்னா 450 ரூபா, 50 ரூபா மாற்றம் வரும், அவ்வளோதான்.
50 ரூபா அது மாதிரி தான் வரும்.
சின்ன மாற்றம் தான் வரும், பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. அதிகமாக குவாலிட்டி நல்லா இருக்கும்னா நீங்கள் வெளியே வாங்க போனால் விலை இருக்குது, 900 ரூபா 1800 ரூபா விலை இருக்குது.
ஆனால் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
அதே ஐட்டம் தான் உங்களுக்கு கம்மி தான். இது பார்த்தீங்கன்னா க்ரோம் ஃபிட்டிங்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே என்னோட அவைல்ஸ். ஆல்டோ 800 ஜென்னு இன்னோவா எல்லா வண்டிக்குமே வரும். இது க்ரோம் கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாக எடுத்தீங்கன்னா ஆம்னியெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஒன்று 1800 ரூபா வரும். ஃபுல் செட்டை 1800 ரூபா வரும்.
1800 ஓகே.
சைலோலாம் எடுத்திங்கன்னா 2500 ரூபா வரும் ஃபுல் கிட்டு.
2500
இது வந்து எல்லா வண்டிக்கும் நம்ம அவைல் தான். இது தனியாக வேணாலும் நமக்கு கிடைக்கும். இப்போ கைப்பொடி ஹேண்டிலு மிரரு தனியாக கேட்டாலும் நம்ம கொடுத்துடலாம்.
கிடைக்கும். ஓ, சிங்கிள் சிங்கிள் பீஸ் வேணாலும் கிடைக்கும்.
இப்போ ஆல்டோ ஹேண்டில்லாம் எடுத்திங்கன்னா 200 ரூபா தான். செட்டாக 4 பீஸே 200 ரூபா தான்.
200 ரூபா தான். ஓகே, சூப்பருங்க.
இது வந்து உங்களுக்கு தனித்தனி எல்லா வண்டிக்குமே கிடைக்கும். இன்னும் அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லர்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆம்னிக்கு ஈகோக்கு வந்துடும்.
ஸ்பாய்லர்.
ஈகோக்கு பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டரோட வரும். இந்த ஆம்னி வண்டிக்கும் ஈகோக்கும் உங்களுக்கு இண்டிகேட்டரோட வந்துடும், வித் பிரேக் லைட்டோட வந்துடும்.
ஓ, இண்டிகேட்டரோட.
இது பெயிண்டிங்கில் இருக்கும்.
ஓகே.
பெயிண்டிங் எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு 1800 ரூபா வரும் இது ப்ரைஸ்.
ஓ,
இதில் வித்தவுட் பெயிண்ட் வருது. அது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 1000 ரூபாயிலேருந்து இருக்குது. எல்லா வண்டிக்குமே ஆல்டோ 800 ஜென்னு இன்னோவா ஸ்கார்பியோ எல்லா வண்டிக்குமே இருக்குது.
1000 ரூபாலேருந்து இருக்கு.
வித்தவுட் பெயிண்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாயில ஸ்டார்டிங் இருக்குது. பெயிண்டிங் இருக்கிறதுங்கன்னா 1800 ரூபாயில் வரும்.
ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட ரூஃப் ரைல் டாப்பில் வரும், ரெண்டு சைடில் வரும், கொம்பு மாதிரி வரும்.
ரூஃப் ரயில். ஓ,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்னு ஆல்டோ அந்த வண்டிக்கு எல்லா வண்டிக்கும் யூனிவர்சலாக வைக்கிறது. இது இல்லாமல் நம்மள்ட்ட ஸ்கார்பியோ பொலிரோ அந்த மாதிரி வண்டிகளுக்கு தனியாக ஸ்பெசிஃபிக்காக இருக்குது.
வச்சு கொடுத்துடலாம்.
அந்த வண்டிக்கு தனியாக இருக்குது.
இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடியல, ஏன்னா திரும்பின பக்கம்லாம் எதனா ஒரு பொருள் இருக்குது.
சரி சரி, எல்லா பொருள் இருக்குது. ஆமாம்,
நம்ம ஒவ்வொன்றா தேடி கண்டுபிடி, ஒரு சின்ன மொபைல் ஹோல்டர்லேருந்து, சென்ட்டுலேருந்து, பர்ஃப்யூம்லேருந்து, அந்த மிராரில் ஓட்டுற சின்ன ஒரு குட்டி கண்ணாடி வரைக்குமே இருக்குது.
கண்டிப்பாக.
நம்ம எல்லாத்தையும் இது பண்ண முடியல.
ஆமாம், என்ன பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டீட்டெயிலாக ஓன் நம்ம காட்ட முடியாது. நான் உங்களுக்கு கீழே நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எல்லா பொருளுமே நம்மள்ட்ட என்ன வேணும் நீங்கள் கேட்டுக்கலாம், என்கொயரி பண்ணிக்கலாம். நமக்கு எல்லா பொருளும் நம்மள்ட்ட அவைலபிள் தான். நீங்கள் ஷாப்புக்கு நேரம் வந்தால் டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். டேரெக்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி தரலாம். இந்த விலையிலேருந்து நம்ம பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துடலாம். இல்லை வர முடியல அப்படின்னா உங்களுக்கு கொரியரும் பண்ணிக்கலாம். கொரியரும் நான் பெஸ்ட்டாக பண்ணி தந்துடுறேன். நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம். நம்மள்ட்ட பொடி பொடி ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
நிறைய ஐட்டம் இருக்குது.
ஸ்டேரிங் கவர்லேருந்து, பெடல் செட்டிலேருந்து, மேலே ஃபேனிலேருந்து, குரோம் பீடிங்கிலேருந்து, ரூஃப் ரயிலு, வயரிங் கிட்டு, சப்போட வயரிங் கிட்டு, சப்பெல்லாம் நம்ம சொல்ல போனால் இன்னும் நம்ம போடவே இல்லை. சப்பெல்லாம் காட்டவே மறந்துட்டோம்.
அவ்வளோ இருக்குது.
சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 2800 ரூபாயில் தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கு.
2800 ரூபா.
அது போக வண்டி துடைக்கிற
ஓகே.
மேப் இருக்குது, ப்ரெஷஸ் இருக்குது, வைப்பர் பிளேட்ஸ், வண்டிக்கு ஒரு வைப்பர் பிளேட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேக் இந்த டம்மியூக்கு, ஆமாம், வீல் கப்ஸு, அப்புறம் டஸ்டரு, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது.
எக்ஸாஸ்டர்லாம் இருக்குது. அப்படியே சுற்றணும் போல இருக்கு. 360 டிகிரி கடையை சுற்றணும் போல இருக்கு.
ஆமாம், எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொண்டு வர முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம காட்டியிருக்கிறோம். இது போக நிறைய பொருள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வாண்டட்னா எனக்கு கூப்பிட்டு கேட்டுக்கலாம். கீழே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பரை கூப்பிட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். எல்லா பொருளும் நான் அவைலபிள் தான், பெஸ்ட்டாக நான் பண்ணி தர்றோம்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.